வணக்கம் மக்களே, மும்பை TARGET செய்யக்கூடிய ரெண்டு வீரர்கள், KKR அணியோட அடுத்த கேப்டன் யாரு, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் முடிஞ்சு இப்போ இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி தோல்வியை தழுவியதற்கு வீரர்களுடைய அனுபவமின்மைதான் காரணம் அப்படின்னு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. லண்டன் லார்ட்ஸ் போட்டியில இந்திய வீரர்கள் கொஞ்சம் ஆக்ரோஷமா நடந்துகிட்டாங்க. இப்படி ஆக்ரோஷமா நடந்துகிட்டா எப்படியாவது கண்டிப்பா வெற்றி பெறணும், இல்ல அப்படின்னா நிச்சயமா எதிரணி ரசிகர்கள் கிட்ட இருந்து உததா கிடைக்கும். உதாரணத்துக்கு ஆஸ்திரேலிய cricket வீரர்கள் இதை விட பல மடங்கு திமிரா நடந்துக்குவாங்க. ஆனா வாய் மட்டும் அவங்க கிட்ட பேசாது, கையில பேட்டும் பேசும். திமிரா நடந்துக்கிறது மட்டும் இல்லாம கண்டிப்பா வெற்றியும் பெற்றுடுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு முன்னாடி ஒரு லட்சம் இந்திய ரசிகர்களை அமைதி ஆக்குவதுதான் எங்களுடைய முதல் பணி அப்படின்னு கமெண்ட்ஸ் தெரிவிச்சிருந்தாரு. கூறியது மட்டுமல்லாம அதை செஞ்சும் காட்டினாரு. ஆனா நம்மளுடைய வீரர்கள் வாய் மட்டுமே பேசினாங்களே தவிர களத்துல பேட்டிங்ல சொதப்பிட்டாங்க. இதுவே விராட் கோலி களத்துல இருந்திருந்தா நிச்சயமா இதை விட பயங்கரமாவே சண்டை போட்டிருப்பாரு. ஆனா அதே கோபத்தை தன்னோட பேட்டிங்லயும் காமிச்சு என்னை ஏமாற்ற நினைத்தாயா, இதற்காகவே நான் உன்னை வீழ்த்துவேன் அப்படின்ற நம்பிக்கையோட விளையாடி இருப்பாரு. ஆனா கில் விராட் கோலி மாதிரி இல்ல, நான் ஆக்ரோஷமா களத்துல இருப்பேன் அப்படின்றத மட்டும் தான் காமிச்சிருக்காரே தவிர வேற எதையுமே செய்யல. கேப்டனா கில் முழு பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு நூத்தி தொண்ணூத்தி மூணு ரன்கள் எடுப்பதற்கு தனியாளா போராடி இருக்கணும். விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற வீரர்கள் நிச்சயமா அதை தான் செஞ்சிருப்பாங்க. இல்ல அப்படின்னா புஜாரா போன்ற அனுபவ வீரர்கள் இந்த இலக்கை அல்வா சாப்பிடுறது மாதிரி எட்டியிருப்பாங்க. ஏன்னா இது மாதிரியான நெருக்கடியான கட்டத்துல எப்படி விளையாடணும் அப்படின்றது, எப்படி பந்தை எதிர்கொள்ளணும் அப்படின்றது, எதிரணியோட வீரர்களை எப்படி சமாளிக்கணும் அப்படின்றது அந்த வீரர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஏற்கனவே அனுபவமின்மையும் ஆட்டத்துடைய சூழ்நிலையும் சரியா கையாளாம விட்டதுதான் இந்தியாவுடைய தோல்விக்கு காரணமா அமைஞ்சது. இந்த நிலையில போட்டியில தோல்விக்கு காரணம் rishabh pant தான் அப்படின்னு அவர் மேல பழிய தூக்கி போட்டு எஸ்கேப் ஆயிருப்பாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, rishabh pant முதல் இன்னிங்ஸ்ல ஆட்டம் இழந்ததுதான் போட்டியில ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதா அவர் மேல பழிய போட்டாரு கில். அதே மாதிரி போட்டியின் போது நான் சில கடுமையான வார்த்தைகளை பேசினது கூட மாற்றத்துல ஏற்பட்ட நெருக்கடியின் காரணமா தான் எங்க ரெண்டு அணி வீரர்களுக்கும் இடையில நல்ல மரியாதை இருக்குது, ஆட்டத்துல சில நேரத்துல இது மாதிரி ஆகலாம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. ஆக மொத்தத்துல புலியா பாஞ்ச subhman gill பூனையா பதுங்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில ட்ரேடிங் விண்டோ ஓபன் ஆயிருச்சு. எல்லா அணிகளும் ரொம்பவே பிஸியா இருக்காங்க. இதுல மும்பை அணி ஆர்சிபி கிட்ட இருந்து இங்கிலாந்து வீரர் லியாம் லிவிங்ஸ்டனையும் எஸ்ஆர்எச் அணி கிட்ட இருந்து முகமது ஷமியையும் ட்ரேடிங் முறையில வாங்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதே மாதிரி KKR அணி ரஹானேவை மினி ஏலத்துல ரிலீஸ் பண்ணிட்டு எஸ்ஆர்எச் அணி கிட்ட இருந்து இசான் கிசானை வாங்கி கேப்டன் ஆக்க போறதாகவும் தகவல் பரவி வருது. மினி ஏலத்துக்கு முன்னாடி வரைக்கும் ட்ரேடிங் விண்டோ ஓபன்ல இருக்கும். அதுக்குள்ள அணிகள் தங்களுடைய விருப்பமான பிளேயர்களை ட்ரேட் பண்ணிக்கலாம். இந்த ட்ரேடிங்ல எந்தெந்த வீரர்கள் எந்தெந்த அணியால ட்ரேட் செய்யப்படுவாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.